வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்தர் மாநாடு இதோ கண்கொள்ளா காட்சிகள்.
இன்னும் பின்னாடி சேர்லாம் நிறைய இருக்கு. நம்ம சகோதரர்கள் அங்க பணியாற்றக்கூடிய நம்முடைய தன்னார்வலர்கள் அத்தனை பேரும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பெட்டியில் இருக்கக்கூடிய பெட்டிக்கான நபர்கள், பெட்டியை பாதுகாக்கக்கூடிய நபர்கள் தான் ஒரு சரியாக இந்த கலை குழுவினர் இந்த கலை நிகழ்ச்சியை
போட்டால் நமக்கு நல்ல உணவு கிடைக்கும் என்று அந்த பூதமானது அந்த 1000வது நபரை பிடித்து சென்று சிறையிலே அடைத்து விடுகின்றது. சிறையிலே இருந்தவரெல்லாம் நடுங்குகின்றார்கள். இதுவரை 999 பேர் இருந்தார்கள், இப்பொழுது 1000வது நபர் வந்துவிட்டாரே, நமக்கு நாம் எல்லாம் அழிந்து விடுவோமோ என்று எண்ணி எல்லாம் துடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பூதம் சொன்னது, நான் சென்று நீராடி வருகின்றேன், 1000 பேர் சேர்ந்து விட்டார்கள், உங்களையெல்லாம் உணவாக உட்கொள்கின்றேன் என்று சொல்லிவிட்டு செல்கின்றது. இந்த 1000வது அந்த அடியாராக வந்தவர் நினைக்கின்றார், முருகப்பெருமானை எண்ணுகின்றார், திருமுருகாற்று படை பாடுகின்றார். என்ன நடக்கின்றது? ஒரு அதிசயம் நடக்கின்றது. அந்த சிறைச்சாலை உடைகின்றது. அங்கே இருக்கின்ற 1000 பேரும் அந்த சிறையிலே இருந்து வெளியே வருகின்றார்கள். இதுதான் ஒரு மாற்றத்திற்கான தொடக்கமாக நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய நக்கீரர் பாடியதாக இருக்கின்ற திருமுருகாற்று படை. அதன் பின்பு பூதமும் தன்னை வந்து கொண்டிருக்கின்ற போது உடன் வந்தவரெல்லாம் சொன்னார்கள், மிக கடுமையான வெயிலாக இருக்கின்றது, அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த இருக்கையானது மிக வெப்பமாக இருக்குமே, எப்படி இருக்குமே என்று சொல்லி வருத்தத்தோடு வந்தோம். ஆனால் இங்கு வந்து சஷ்டி கவசத்தில் ஓரிரு வரி சொல்லுகின்ற பொழுது வானமானது மழை பூமாறி பொழிந்து இருக்கையெல்லாம் இனிமையாக மாற்றி காத்து பார்க்கின்றோம். முருகப்பெருமானுடைய அந்த அற்புதத்தை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. இந்த மழை வந்த பொழுதும் கூட அச்சம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட இயற்கையை நினைத்தது, இது இதோடு நின்றுவிடட்டும், இந்த மாநாடு முடிந்ததற்கு பின்பு நாம் மீண்டும் வருவோம். எப்படி இந்த கோடை காலத்திலே எந்த வைகையானது எப்படி இருந்தது என்று இங்கே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மணிவாசக பெருமானை சிறைச்சாலையில் அடைத்த பொழுது இறைவனுக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. நம்முடைய அடியாரை சிறைச்சாலையில் இட்டார் என்று நினைத்த பொழுது வைகை பெருக்கெடுத்தது, கோடை காலத்திலே பெருக்கெடுத்தது. எல்லாரும் வீட்டுக்கு ஒருவர் வந்து வைகையை அடை
பந்தாடும் மங்கையரே பாடடியே, நம்ம கந்தன் கருணையை பாடடியே. ஆறுபடை வீடமர்ந்த ஆறுமுகன் புகழ் ஆனந்தமாய் பாடியாடடியே. பந்தாடும் மங்கையரே பாடடியே, நம்ம கந்தன் கருணையை பாடடியே. நம்ம கந்தன் கருணையை பாடடியே. நம்ம கந்தன் கருணையை பாடடியே. முருகா முருகா.
முதல் தற்கொலை போராளி என்று சொன்னால் அது என் தாய் வீரத்தாய் குயிலிதான் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஏறக்குறைய தற்கொலை போராளி என்ற வார்த்தைகளின் பிரயோகம் எப்படி வந்தது தெரியுமா? 1939ஆம் ஆண்டு ஏறக்குறைய இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் இடையே நடந்த நீர்மூழ்கி கப்பல் சண்டையிலே யுத்தத்திலே ஜப்பான் வீரர்கள் நடத்திய முதல் தாக்குதல் தான் உலகத்தின் தற்கொலை தாக்குதல் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, அது உண்மை அல்ல. ஏறக்குறைய 160 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 1780களிலே தன்னுடைய தன்னுயிர் தந்து மண்ணுயிர் காத்தவள் அன்னை குயிலி. நினைத்து பாருங்கள், இன்று சிவகங்கையை மீட்டெடுத்த அன்னை வேலு நாச்சியார் இருக்கிறார் என்று சொன்னால் வேலு நாச்சியாரின் வெற்றி, சிவகங்கை சீமையின் மண்ணின் வெற்றி குயிலியின் தியாகத்தால் விளைந்தது. எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அடிக்கொரு ஆளாக ஆங்கிலேயன் நிப்பாட்டி வைத்திருக்கின்றான். இது என்றுமே செய்துவிட முடியாத ஆயுத கிடங்குகள் தயாராக இருக்கின்றன என்று சொன்ன உடனே அந்த வாழுகின்ற வயதிலே தன்னுடைய இளமையை பற்றி கவலைப்படாமல், தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் அந்த பெண் என்ன செய்தாள்? மறைந்திருந்து விஜயதசமி விழாவிற்கு வேலு நாச்சியாரின் தலைமையிலே போன பொழுது அனைவரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விழாவிலே கோவிலிலே அனைவரும் கலைந்து செல்லும் பொழுது வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி வேலு நாச்சியாரின் படைகள், பெண்கள் படை முன்னேறி பரங்கியரின் தலைகளை கொல்லும் பொழுது அந்த குயிலி என்ன செய்தால் தெரியுமா? அங்கே.
குழந்தை வடிவில் முருகா.
ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது, ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது. ஓதி ஓதி உண்மை.
உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்னைக்கு முருக பக்தர் மாநாடுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது முருக பக்தர் மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கு. அதாவது நம்ம இந்து மக்கள் கூட்டத்தை வந்து எதிர்பார்க்காம அதாவது நம்ம 5 லட்சம் எதிர்பார்த்தோம், ஆனால் அதிகமாகவே மக்கள் வந்துட்டாங்க. இதில் வந்து இந்த தமிழக திமுக அரசியல் நாடகம், அதாவது நெட்வொர்க்கை பூரா கட் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்பில் லைவ் போட முடியல, எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டாங்க. பயம் வந்துருச்சு. அதனால் வந்து ஒட்டுமொத்த நம்ம இந்து மக்கள் அனைவரும் ஒற்று இனிமேலாவது விழிப்புணர்வாக இருக்க வேணும். ஏன்னா நம்ம இந்து மக்களை வந்து அழிக்கிறதுக்கு சதி நடந்துக்கிருக்கு. அதனால் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் பூராமே வந்து நம்ம இந்து மக்கள் ஆதரவு அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது. அதனால் இந்து மக்கள் ஒற்றுமையாக இருந்து இனிவரும் காலங்களில் நேர்மையானவங்களை தேர்ந்தெடுங்க என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.